மசூதியை இடித்த இடத்தில் கோவில் கட்டுங்கள் என்று சொன்ன நீதிமன்றம் எதற்காக முஸ்லிம்களுக்கு 5 ஏக்கர் இடத்தை தனியாக தந்தது? ஏன் தருவீங்க? சமாதானம் செய்வது நீதிமன்றத்துடைய வேலையா? Facts and circumstances and evidences வச்சு தீர்ப்பு தருவதுதான் நீதிமன்றத்துடைய வேலை. It is an open challenge. இது வரைக்கும் இந்தியாவில் இருதரப்பு பிரச்சனைக்காக வந்தபோது ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து 5 ஏக்கருக்கு இந்த பக்கம் இல்லைன்னா உனக்கு அந்த பக்கம் தர்றோம் இப்படி என்று இரண்டு பக்கமும் பஞ்சாயத்து செய்து தீர்த்து வைத்ததாக ஒரே ஒரு தீர்ப்பை நீங்கள் ஒட்டுமொத்த சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் காட்டுங்க பாப்போம். உங்களுக்கே தெரியும் நீங்க பண்றது அநியாயம். அதான் பாயிண்ட். ஏதாவது ஒரு வகையில இதை சுமூகம் பண்ணி அவன் ஜெயிச்சிட்டா இவன் தோத்துட்டான்னு காட்டணும். இதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். வெட்கம், மானம், சூடு, சொரணை, நீ உப்பு போட்டு தான் தின்றவன் அப்படின்னா அம்பேத்கர் இருந்திருந்தா செருப்பை கழட்டி அடித்திருப்பார் ilaiyaraja. அம்பேத்கர் இருந்திருந்தால் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய இந்த மண்ணிலே என்னுடைய சித்தாந்த தலைவராக நான் ஏற்றிருக்கக்கூடிய தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், எங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்திருந்தால் என் பெயரையாடா கண்ட ஆட்களுக்கும் நீ சுமத்தினா என்று செருப்பை கழட்டி அடித்திருப்பார் ilaiyaraja. இதற்காக எனக்கு சிறை என்றால் சிரச்சேதமே செய்தால் கூட சிரித்த முகம் ஏற்றுக்கொள்ள. அநீதியின் பக்கமா எப்பவுமே நிக்காதீங்க. அநீதியின் பக்கமாக நிற்கும் அமிதாப் பச்சனும் rajinikanthும் narendra modiயும் ilaiyarajaவும் அண்ணாமலையும் வானதி சீனிவாசனும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் advaniயை ராமர் தண்டித்ததை போல உங்களை தண்டிப்பார். நீங்கள் அனுபவிப்பீர்கள். What goes around comes around. இதை தவிர அநீதி இழைக்கப்பட்டிருக்கும் இந்த நேரத்தில், ஏன்னா டோட்டல் மிஷினரி அந்த பக்கம், மீடியா, மசூதி நீதிமன்றத்துடைய தீர்ப்பு, அதுக்கப்புறம் மீடியா, போலீஸு, செலிபிரிட்டிஸ் எல்லாம் ஒரு பக்கம், இங்க உட்காந்து நம்ம கத்திட்டு இருக்கிற நம்ம ஒரு பக்கம். அதனால இது நியாயம் இல்லைன்னு ஆயிராது. நியாயத்தை கேட்பவர்கள், நீதிக்காக போராடுபவர்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்கள் என்பதனால் நாம் வைக்கும் கோரிக்கை நியாயமற்றது என்று ஆகிவிடாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீதிதான் வெல்லும். ட்ரூத் அலோன் ட்ரியம்ப்ஸ். சத்தியமேவ ஜெயத்தே. சத்தியம் ஒரு நாள் வெல்லும். அன்றைக்கு இந்த அசத்தியவாதிகள் தாங்கள் செய்த அநீதிக்கு சத்தியமாக தண்டனையை அனுபவிப்பார்கள்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மை அணியின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் திரு Alim Al Buhari அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய தினம் ராமர் கோயிலினுடைய பிராண பிரதிஷ்ட விழா நடைபெற்றதை பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்களையும் அதுதான் பேசுபொருளாக இருந்துச்சு. எல்லா ஊடகமும் அதை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இன்க்ளூடிங் யூடியூப் முதற்கொண்டு எல்லாருமே நேற்று பேசிக் கொண்டிருந்த விஷயம், இல்லை எல்லா சேனல்ஸும் பேசிய விஷயம், இல்லை இந்தியாவே பேசிய விஷயம், வெளிநாட்டுல வாழ்ற இந்தியர்கள் பேசிய விஷயம்ன்ற வகையில ராமர் கோவிலுடைய செலிப்ரேஷன் தான் முக்கியமான பேசு பொருளாக இருந்தது. கிட்டத்தட்ட இந்த ராமர் கோவில், பாபர் மசூதி இடிப்பு, இந்த விவகாரம் தொடர்பாக பேசும்பொழுது ஒரு நீண்ட கால பாரம்பரியம் அது இருக்கு. கிட்டத்தட்ட அந்த வழக்கு தொடுக்கப்பட்டு ஆங்கிலேயர் காலத்திலே போடப்பட்டுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 100-150 ஆண்டு கால வரலாறு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசலாம் பார்க்க முடிந்தது. ஆனா சமீப நாட்களாக ஒரு புதிய கருத்தும் பரவுறதை பார்க்க முடிஞ்சது. 500 ஆண்டு கால காத்திருப்பு முடிவுக்கு வந்திருக்கு, 500 ஆண்டு கால போராட்டம் முடிவுக்கு வந்திருக்கு. 1528ல பாபர் மசூதி கட்டப்பட்டுச்சு. இப்போ திரும்ப அங்க ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டு கால போராட்டம், 500 ஆண்டு கால பாரம்பரியம் நிறைவேறப்பட்டிருக்குன்ற வகையில இந்த 500 ஆண்டு காலம் அப்படின்ற இந்த வார்த்தையை நான் இப்பதான் பாக்குறேன். ரீசெண்டா தான் இதை ரொம்ப ப்ரொமோட் பண்றதா என்னால பார்க்க முடிஞ்சது. ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளை உங்க லைஃப் டைம்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஒண்ணு 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபரி மஸ்ஜிதினுடைய இடிப்பு. இன்னைக்கு நேற்றைய தினம் ஜனவரி 22 ராமர் கோயில் அங்க கட்டப்பட்டது. எப்படி பாக்குறீங்க நடந்த கொண்டாட்டங்கள், ஊடகங்கள் கொடுத்த முக்கியத்துவம் அண்ட் அந்த விவகாரத்தை எல்லாருமே செலிப்ரேட் பண்ணது? முக்கியமான இந்தியாவினுடைய முக்கியமான இண்டஸ்ட்ரியலிஸ்ட், நடிகர்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டது அப்படின்ற பல விவகாரங்கள் நடந்திருக்கு. அண்ட் ஒரு பக்கம் கருப்பு தினம் அப்படின்னு பேசக்கூடிய, இதற்காக வருத்தம் தெரிவிக்கக்கூடிய, ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நபர்களும் இருந்தாங்க அப்படின்றது நம்மளால புறம் தள்ள முடியாது. ஸோ ஒரு மாதிரியான ஒரு மிக்சட் எமோஷன்ஸ் பலருக்கும் இருந்திருக்கும். உங்களுக்கு எப்படி இருந்தது அண்ட் எப்படி பாக்குறீங்க அதை?
பாபர் மசூதியை இடித்தவர்களில் யாராவது ஒருவர் நேற்றைய தினத்தில் கலந்து கொண்டாரா? இடித்தவர்களில் எல்.கே. advani, உமாபாரதி, முரளி மனோகர் ஜோஷி, அசோக் சிங்கால் இவங்கெல்லாம் யார் இன்னைக்கு அப்படின்னு சொன்னா அரசியல் அனாதை. Literally L.K. Advani has been made to praise Modi just for his mere survival. தான் உயிர் வாழ வேண்டும் என்றாலே மோடியை பாராட்டித்தான் உயிர் வாழ வேண்டும் என்கின்ற அளவிற்கு. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்குங்க. பாபர் மசூதியை இடித்ததை ராமர் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் சொல்றேன், நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், அதனால சொல்றேன். உண்மையான கடவுள் யார் என்று சொன்னால் இன்னொருவரை மதத்தின் காரணம் கொண்டு கொலை செய்வதை, இன்னொருவரை மதத்தின் காரணம் காட்டி கடவுள் எல்லா கடவுளும் நம்புவதும் அதுக்கு தான், கற்பிக்கப்பட்டதும் அதுக்கு தான். எதுக்குன்னா அமைதிக்காக, சமாதானத்துக்காக. உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை வருது, உன் பேச்ச நான் ஏன் கேட்கணும், என் பேச்ச நீ ஏன் கேட்கணும்னு பிரச்சனை வருது. சரி, ரெண்டு பேரும் பொதுவா ஒருத்தர் பேச கேட்போம் அப்படிங்கிறப்பதான் கடவுளுடைய தேவையே வந்தது. அப்படின்னா அது நன்மைக்காகவும் சமாதானத்துக்காகவும் அமைதிக்காகவும் தான் கடவுள். ராமர் எல்.கே. advani யை தண்டித்து விட்டார். நான் தான் சொல்றேனே, பேனா பேப்பர் தான் எழுதி வச்சுக்கோங்க. அதே ராமர் narendra modi யை எவ்வளவு கொடூரமாக தண்டிக்க போகிறார் என்பதை பாருங்க. ஏன்னா கடவுள் பெயரால இவ்வளவு பெரிய அநீதியை, இவ்வளவு பெரிய அக்கிரமத்தை செய்துவிட்டு எந்த கடவுளும், அதுதான் வந்து வைரமுத்து அவர்கள் சொன்ன கவிதையை நான் வந்து அடிக்கடி நினைவு கூறுவேன். ராமர் கடவுளா மனிதனா? ராமர் கடவுள் என்றால் கடவுள் பிறப்பு மற்றவர், இறப்பு மற்றவர். பிறப்பற்ற கடவுளுக்கா பிறப்பிடம் தேடுவீர்? ராமர் மனிதன் என்றால் மனித கடவுளுக்கா மசூதி இடித்தீர்? அப்போ இது எப்படி பார்த்தாலுமே எல்லா வாதமுமே வந்து தவறானதுதான். இதை கிரியேட் பண்ணாங்க பாத்தீங்களா ஒரு ஹைப் மாதிரி. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. பாஜகவை வெறுப்பவர்கள் கூட நேற்று அதை கொண்டாடினார்கள். அது நீங்க என்ன விளங்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க? கடவுள் உங்களை தண்டிக்க ஆரம்பித்து விட்டார் என்றே நான் சொல்லுவேன். காரணம், நாங்க வணங்கக்கூடிய ராமருக்கு ஒரு ஆலயம், அவங்களுக்கு அவ்வளவு அரசியல் அறிவுலாம் கிடையாது.
ராமருக்கு ஒரு கோயிலுக்கு வந்துருச்சு, ராமருக்கு ஒரு கோயில் வந்துருச்சு, எங்க சாமிக்கு ஒரு கோயில் வந்துருச்சுன்ற அளவு
கோயில் வந்துருச்சு, அவ்வளவுதான். இப்ப இவங்களெல்லாம் ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அப்ப இது எப்படி ஆயிரும்னா, கடவுள் ராமர் கோயிலு இன்னைக்கு பிரதமரா மோடி தான் இருக்கிறாரு, அதனால வந்து அதை போய் ஒரு திறந்து வச்சாரு. இதெல்லாம் இருக்கட்டும், எங்க வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணீங்க, எங்க பசி பட்டினிக்கு என்ன பண்ணீங்கன்னு மக்கள் இதை கேட்பார்கள் என்பதை ஒரு பேனா பேப்பர் தான் எழுதி வச்சுக்கோங்க. முடிஞ்சு போச்சு உங்க கதை. பாலை பொங்க வச்சு அதை கரெக்டா பொங்குற நேரத்துக்குள்ள அடக்குனாதான் உங்களுக்கு பொங்கி ஊத்திருச்சு, இனி அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லை.
நீங்க வந்து அந்த மத உணர்வை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி இப்ப வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டீங்க. இது வேற லெவலுக்கு வந்துருச்சு. இப்ப எப்படின்னா, ஆமா எல்லாரும் இந்து மதத்தை நம்புறவங்க எல்லாருமே ராமர் கோயிலை ஏற்கிறோம்பா, இது அடுத்த விஷயம், ஆட்சி அதிகாரத்துல நீங்க எங்களுக்கு என்ன தர வரீங்க அப்படின்னு இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு நிலைக்கு இது வந்து விட்டது. 500 ஆண்டு காலம், 500 ஆண்டு காலம், 500 ஆண்டு காலம் என்று சொன்னால் 1500களிலே மீர்பாக்கி பாபர் பெயரில் ஒரு மசூதியை கட்டும் பொழுது அப்படி ஒரு பேச்சோ அப்படி ஒரு சர்ச்சையோ எதுவுமே கிடையாது. முதன் முதலாக இது சம்பந்தமாக வழக்கு தொடுக்கப்பட்டது 1880 தான். அப்படி பார்த்தா ஒரு 350 வருஷத்துக்கு அப்புறம் தான், குறைஞ்சபட்சம் 300 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது சம்பந்தமாக ஒரு வழக்கு பதியப்பட்டது. அந்த வழக்கு உடனடியாக தள்ளுபடி செய்யப்பட்டது. அதுக்கு பின்னால 1949 மசூதியை மூடினார்கள். அங்க இருந்தது மசூதி தான், மசூதியை மூடினார்கள். இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், எத்தனை இடத்தில் பேசினாலும் கேட்பேன், நியாயத்தை நடுநிலை என்னுடைய இந்து சகோதரரிடத்திலே கேட்பேன். இதை வைத்து அரசியல் செய்து இந்துக்களை முட்டாளாக்கி விடலாம் என்று பாஜக நினைக்கிறது என்பதை அம்பலப்படுத்துவதற்காக கேட்பேன். ஒரு வாதத்திற்கு 1500களில் பாபர் மசூதி கட்டப்பட்டது ராமர் கோவிலை இடித்துத்தான் என்று ஒரு வாதத்திற்கு வைத்துக் கொண்டார். Keep it for an argumental sake. Ramar கோவில் இடிக்கப்பட்ட போது there was no rule of law. சட்டத்தின் ஆட்சி அப்ப இல்லை. அப்ப நடந்துகிட்டு இருந்தது குடி முடியாச்சு, அப்ப சட்டத்தின் ஆட்சி இல்லை. ஆனால் சட்டத்தின் ஆட்சியே இல்லாத நேரத்தில் இடிக்கப்பட்ட ஒரு ராமர் கோயிலுக்காக, இது வந்து ஒரு வாதத்துக்காக நான் சொல்றேன், அப்படிலாம் எந்த கோயிலும் இடிச்சு மசூதி கட்டல. சட்டத்தின் ஆட்சியே இல்லாத போது இடிக்கப்பட்ட ஒரு ராமர் கோயிலுக்காக சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டப்பட்டு நாகரீகத்தின் உச்சத்தை எட்டி இருந்த 1992 ஒரு மசூதியை இடித்தது எந்த வகையில் நியாயம் என்று நடுநிலையாளர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். Rajnikanth போன்ற மூளையை முட்டியில் வைத்த மூடர்கள், Rajnikanth போன்ற மூடர்கள், அமிதாப் பச்சன் போன்ற கிறுக்கர்கள், கங்கனா ராணத் போன்ற கூத்தாடிகள் எல்லாம் ஏதோ ஒரு சுயலாபத்திற்காக ஒரு மிகப்பெரிய அநீதியின் பக்கமாக நாம் நின்று விட்டோம் என்பதை உணராமல் இந்த மூடர்கள் செயல்படுவதை நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
எஸ் சார், நீங்க சொல்றதுல முக்கியமான நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. 1992, 2024 இதை ஒப்பிட்டு நான் ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன். அப்போ வந்து எப்படி இதை ரிசீவ் பண்ணாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்பிரபலங்களா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கட்டும், அன்னைக்கு அவர்கள் இவ்வளவு ஓப்பன் தான் ram mandir நான் வந்து கொண்டாடுறோம், செலிப்ரேட் பண்றோம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாங்களான்ற கேள்வி நான் முன்னோக்கி விரும்புறேன். அந்த ரெண்டையும் ஒப்பிட்டு கேட்டது அதனாலதான். ஏன் நான் திரும்ப கேட்கிறேன், துக்ளக்கினுடைய தலையங்கமே ayodhya யில் அயோக்கியத்தனம் அப்படின்ற அளவுல RSS, VHP, BJP யை மிக கடுமையாக விமர்சிச்சு இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கே ஒரு கரையான சம்பவம் நடந்துருச்சு, இதுக்கு மேல இதை கண்டனம் செய்யவே முடியாது, அவ்வளவு ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டாங்கன்றதை சோ ராமசாமி வந்து குறிப்பிட்டிருப்பாரு. சோ அந்த லெவல்ல இருந்து இன்னைக்கு நம்ம எவ்வளவு தூரம் வந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாரும் ஓப்பனா இன்னைக்கு பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் தெரிவிச்சார் அப்படின்னா அதுவே பிரச்சனைன்னு சொல்றாங்க. எப்படி நீங்க வந்து பிரச்சனையை கிளப்புறீங்க? திமுக ஆட்சியில வந்து தமிழ்நாட்டுல கோயில்கள் இடிக்கப்படுதுன்னு அண்ணாமலை வந்து பேசுறாரு. பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டதுன்ற வார்த்தையை யாருமே சொல்லக்கூடாது, அப்படி பேசுறது அப்படின்றதே ஆன்டி இந்தியன்ற அளவுல தான் இன்னைக்கு காலகட்டம் வந்து மாறி இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அன்னைக்கு இருந்த அந்த ஸ்பேஸும் இன்னைக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்கக்கூடிய இப்போ புதுசா பேசிட்டு இருக்க விஷயம்.
துக்ளக்கை விடுங்க, வாஜ்பாயுடைய பேச்சு பூட்டிய அறைகளுக்குள் அந்த கட்டடத்தை தரைமட்டமாக்குங்கள் என்று சொன்னதாக ஒரு செய்தி உண்டு. ஆனால் வாஜ்பாய் வந்து பேட்டி தரார் பத்திரிகைக்கு, அந்த வீடியோ கூட உங்களுக்கு தரேன், என்கிட்ட இருக்கு. பாபர் மசூதி இடித்தது தவறு, அது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை, அதை செய்ததற்காக என்னுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்தேன் என்றார் வாஜ்பாய். இதை விட என்ன வேண்டும்? துக்ளக்லாம் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டது தானே, இதை விட பெரிய வார்த்தை என்ன வேண்டும்?
பாஜகவே அப்படிதான் வந்திருக்கு.
ஆமா, வாஜ்பாய் பிரதமர், அவங்களுடைய பிரதமரே என்ன சொல்றாரு? அப்படி இடித்ததற்காக என்னுடைய கட்சி பதவியை நான் ராஜினாமா செய்தேன் என்று சொல்றார். என்கிட்ட அந்த காணொலியே இருக்கு, அப்படிதான் சொல்றாரு வாஜ்பாய். அப்ப எல்லாம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே இந்து மதத்தை மதமாக மதித்தவர்களாக இருந்தார். அதனால்தான் கெட்டவர்கள் கூடாரத்தில் ஒரு நல்லவர்னு சில பேர் வாஜ்பாயின்னு சொல்லுவாங்க. நான் அதை ஏத்துக்க மாட்டேன், பட் ஆனால் வாஜ்பாய் அப்படி சொல்லுவாங்க. அவர் தான் சொன்னாரு, RSSக்கும் பாஜகவுக்கும் மத்தியிலே ஒரு மெல்லிய கோடு இருக்கிறது என்று சொன்னார். அதுவரை நீங்கள் ஜனநாயகத்துக்கு உட்பட்டு இருந்தீர்கள். அதான் பாயிண்ட். ஜனநாயகத்துக்கு உட்பட்டு தான் அந்த மதவாதத்தையும் அவங்க பேசினாங்க. மதத்தை உள்வாங்கியது தானே ஜனநாயகம். ஜனநாயகம்ங்கிறது செக்யூலர் என்பது மத சார்பின்மை என்று சொல்லுவாங்க. ஆனா எக்ஸாக்டா நீங்க மீனிங் பாத்தீங்கன்னா செக்யூலர் என்பது மதம் சார்பின்மை இல்லை, எல்லா மதத்தையும் சமமா நடத்துறது. மதமே இல்லைன்னு சொல்லாது செக்யூலரிசம். எல்லா மதமும் இருக்கு, அவங்க எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் செக்யூலரிசம். அப்படின்னா மதம் உள்ள வந்தாதான் செக்யூலரிசமே. அப்போ மதம் இருக்கும், மத நம்பிக்கை இருக்கும். ஆனால் அந்த மத நம்பிக்கை வந்து வரம்பை மீறும் பொழுது, வரம்பை கடக்கும் பொழுது அதை மிகச்சரியான நேரத்தில் கண்டிக்கக்கூடியவர்களாக பாஜகவினரே இருந்திருக்கிறார்கள் ஒரு காலகட்டத்தில். நீங்க எல்லை மீறி போறீங்க, அனுபவிப்பீங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
ஆயிட்டாங்க, இன்னைக்கு எக்ஸிட் ஆயிட்டாங்க, அந்த லெவல்லாம் உடச்சிட்டு வெளியே வந்துட்டாங்க.
போயிருச்சுல, எங்கேயோ போயிருச்சுல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியது சத்தியம், நீதி, நியாயம். இதை ஒரு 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 நடுநிலையாக கூட கேட்பான். ராமர், அதாவது ராமர் கோவிலை வரவேற்கிறேன், அதான் நான் சொல்றேன்ல. அதாவது மஸ்ஜிதுக்குள் கடவுள் இருக்கிறாரா, ராமர் கோயிலுக்குள் கடவுள் இருக்கிறாரான்னு என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன் மஸ்ஜிதுக்குள் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு. மஸ்ஜிதை மதிப்பீர்களா, ராமர் கோயிலை மதிப்பீர்களா, ரெண்டையும் ஒன்னா மதிக்கிறேன்னு சொல்லுவேன். இதுதான் india. இதுதான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ராமர் கோவில் இருக்கணுமா? ஆமா இருக்கணுங்க. அப்பதாங்க நான் சொல்லுவேன், ஏய் ராமர் பாக்குறாரு பயந்துக்கடா அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஒரு இந்துவை மதிக்கணும். அதான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், ராமர் கோயில் இருக்கட்டும், ஆனால் ஒரு மஸ்ஜிதை இடித்து விட்டு கட்டுறதை ஏத்துக்க மாட்டேன். நீதிமன்றத்தின் மாண்பை குறைத்த அயோக்கியர்கள் இந்த வானதி சீனிவாசனும் அண்ணாமலையும் நீதிமன்றத்தின் மாண்பை ஏற்று பேசுகிறார் உதயநிதி ஸ்டாலின். இதான் இங்க பாயிண்ட். உண்மையிலே நான் உங்க வாதத்திலே வந்துட்டேங்க, நான் உங்க வாதத்திலே வந்துட்டேன் எல்லாமே. ஆனா ஆமாங்க, கோயில் இடிச்சுட்டாங்க, ராமர் பாபர் மசூதி கட்டினாங்க, தப்புங்க. அந்த அயோக்கியனுங்க பண்ணது தப்புங்க. அன்னைக்கு இருந்த முஸ்லீம் அயோக்கியர்கள் செஞ்சது தப்பு, இடிச்சு கட்டாங்க, சரி. அப்புறம் எதுக்கு சிறைப்பதற்கா நீதிமன்றங்கள் இருக்கிறது? போ உரிமையை கேளு. நீங்க ஒரு டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இருக்குன்றதே மறந்துட்டீங்க. இந்து பத்திரிகையை 2010 வாக்கிலே எவ்வளவு கட்டுரைகள் ஆர்டிகல்ஸ் எழுதுனாங்க தெரியுமா? என்ன நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டீங்க. கிரிமினல் ஆக்ட் ஆஃப் டெமாலிஷன், அதை இடித்தது எவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றம்.
இல்ல அது பேசாமையே போயிடுச்சே, அதை எப்படி பாக்குறீங்க? அதை பேசவே கூடாது, அதை கொண்டு வந்தாலே பிரச்சனை அப்படின்றது எப்படி?
அதைத்தான் சொல்றேன். இங்க யார் தேச விரோதின்னு தெரிஞ்சுக்கங்கிற. நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மீறி எழுதி கொடுத்த அபிடவிட்டுகளை மீறி பாபர் மசூதியை இடிப்பதற்கு வழிவகுத்தவர் ரத யாத்திரை செய்த advani. advani ஒரு தேச விரோதி. இதை பேசக்கூடாது என்று சொல்லும் அண்ணாமலை ஒரு தேச விரோதி. சட்டம் படித்ததாக சொல்லிக் கொள்ளும் வானதி ஒரு சட்ட விரோதி. ஆன்டி சோசியல் எலிமெண்ட் இவங்க எல்லாருமே. இதுல என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? நான் கேட்கறதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்க முடியுமா? ஆமாங்க, கோயில் இடிச்சுதான் மசூதி கட்டினாங்க. போங்க, நீதிமன்றத்தை நாடுங்க, உங்க டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணுங்க. ஒரு காலத்து இப்படிதான் இது நடந்துச்சுன்னு சொல்லுங்க. போங்க, ஆர்டர் வாங்குங்க. இல்ல பர்மனன்ட் இன்ஜெக்ஷன் வாங்குறீங்களா வாங்குங்க. இல்ல வந்து எவிக்ஷனுக்கு ஆர்டர் வாங்க, இபி வாங்குங்க. ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேளுங்க, பொசிஷன் கேளுங்க. எங்களுக்கு தான் அது இடம், ப்ரூவ் பண்ணுங்க உங்க டாக்குமெண்ட் வச்சு. கிட்ட இல்லாத மிஷினரியா? கேள்வி கணக்கே இல்லாம உமர் காலித் 2000 நாட்களுக்கு மேல உங்களால சிறை வைக்க முடியல. அநியாயமாக பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்ட ஸ்டேன் சுவாமி என்பவர்கள் கைகள் நடுங்குவதற்காக காது வைத்த ஒரு கிளாஸ் கொடுங்கன்னு கேட்டதுக்கு காது வச்ச கிளாஸே கொடுக்காம ஒரு கிழவனை உள்ள வச்சு கொன்னீங்களே, உங்களால முடியாதா? ஹேமந்த் கர்கரேவை கொன்னீங்களே, உங்களால முடியாதா? சஞ்சீவ் பட்டை சிறையில் அடைச்சீங்க, உங்களால முடியாதா? தீஸ்தா செதல்வாட்டையும் ஆர்பி ஸ்ரீகுமாரையும் சிறையில் அடைச்சீங்களே, உங்களால முடியாதா? உங்களால முடியாது என்னங்க இருக்குது? கல்புர்கியை கொலை செய்தீர்களே, கௌரி லங்கேஷை கொலை செய்தீர்களே, நரேந்திர தபோல்கரை கொலை செய்தீர்களே, லோயாவை கொன்றீர்களே, உங்களாலேயா முடியாது? முடியுமே, நீதிமன்றம் போயிருக்கலாமே. It's an act of criminal. அது வந்து ஒரு கிரிமினல் ஆக்ட். அந்த கிரிமினல் ஆக்டை நியாயப்படுத்தக்கூடிய மூடர்களே, தேச விரோதிகளே, சட்ட விரோதிகளே, you people all are anti social elements. You people all are anti Indians. நீங்க எல்லாமே தேச விரோதிகள். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் விடியாமையா போவோம். எவ்வளவு பெரிய தேச விரோத செயலுங்க இது. இது ஒரு தேச விரோத செயல். செக்யூலரிசத்தை நீங்கள் சாகடிக்கும் போது நீங்கள் தேசத்தை சாகடிக்கிறீர்கள், இந்த நாட்டை அவமானப்படுத்துகிறீர்கள். அழகு ஆங்கிலம் பிரிட்டனுக்கு அழகு என்று சொன்னால், அறிவியலும் அறிவும் அமெரிக்காவுக்கு அழகு என்று சொன்னால், பூத்து பூத்து குலுங்கும் பூக்களும் மலைகளும் சுற்றுலா தலங்களும் சுவிட்சர்லாந்துக்கு அழகு என்று சொன்னால், ஸ்பைசஸ் போன்ற வாசனை திரவியங்கள் இலங்கைக்கு அழகு என்று சொன்னால், பல மொழி, பல இனம், பல குழு, பல ஜாதியாக பிரிந்திருக்கக்கூடியவன் இந்தியன் என்று உணர்வதுதான் இந்தியாவுக்கு அழகு. அப்ப அந்த அழகுக்கே சேதத்தை விளைவிச்சிட்டீங்கல்ல, அவமானத்தை கொடுத்துட்டீங்கல்ல. வயிறு எரிந்து சொல்கிறேன், இந்த கங்காள அப்படியே ஆடும்போது நல்லா தெரியுது ஆக்டிங் பண்றாங்க. இது ஒரு பக்க ஆக்டிங் தெரியுது. rajnikanth ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு ஆக்டிங் கொடுக்குறாரு தெரியுது நல்லாவே. நிர்பந்திக்கிறார். எதற்குமே வாய் திறக்காத சச்சின் டெண்டுல்கரை இது எங்களுடைய பர்சனல் மேட்டர் தலையிடாதீங்கன்னு சொல்லி பாப்பாடைக்கு ரைஹானா ட்வீட் பண்ணும்போது பேச வச்சாங்க. என்னைக்காவது பேசியிருக்காரா சச்சின் டெண்டுல்கரை? தன் சக வீரர்களுக்கு பிரச்சனை போதே கேட்க மாட்டார். கிரவுண்ட்ல தான் அவுட் ஆயிட்டாரு, தப்பா அவுட் கொடுத்தா கூட பொத்திட்டு போயிருவார். அந்த அப்படி ஒரு கோழை சச்சின் டெண்டுல்கர், ஒரு கோழை, ஒன்னா நம்பர் கோழை சச்சின் டெண்டுல்கர், ஒரு சுயநலவாதி சச்சின் டெண்டுல்கர். உலகமே அழிஞ்சாலும் நான் 100 போடணுன்றதுக்காக india டீம் தோத்தாலுமே பரவாயில்ல 99 டொக்கோ சீட் நிற்பார். அப்படிப்பட்ட கோழை சச்சின் டெண்டுல்கர். நீ எந்த காலத்துல தைரியமா ட்வீட் போட்டிருக்க? பாப்பாடைக்கு ரைஹானா காரி துப்புகிறார். ஃபார்ம் லாஸை எதிர்த்து விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, 700 பேர் செத்துட்டாங்க. இந்தியாவில இருக்கவனா தாண்டி பாப்பாடை போகும்போது அது எங்க நாட்டு பிரச்சனை, அதை நீங்க தலையிடக்கூடாது. எப்பா எங்கப்பா நீ முளைச்ச, எவ்வளவு நாள் எங்க இருந்த? இப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணியிருக்கிறார். தலைவர் ராகுல் காந்தி அசாமிலே தடுத்து நிறுத்தப்படுகிறார். ஒரே நேரத்தில் 2 ஜனநாயக படுகொலை. ஒரு குறிப்பிட்ட மத வழிபாட்டு தலம் கோயிலுக்கு செல்வது செல்லக்கூடாது என்று தலைவர் ராகுல் காந்தி தடுக்கப்படும் அதே நேரம் இன்னொரு கோயில் இடிக்கப்பட்ட இடத்தில் இன்னொரு கோயிலை கட்டி அங்கு ஒரு பிரதமரே உள்ளே செல்கிறார். ஒரே நேரத்தில் நடந்த 2 different massacre of democracy, broad daylight massacre of democracy, ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கிறது. ஆனால் தினத்தந்தியை எடுத்து படிக்கிறேன். முதல் பக்கத்துல ராமர் கோயில், இரண்டாவது பக்கத்துல ராமர் கோயில், மூணாவது பக்கத்துல ராமர் கோயில். தலைவர் ராகுல் காந்தி இழைக்கப்பட்ட அநீதி கடைசி பக்கத்தில் முந்தைய பக்கம். என்னங்க நாடு இது?
அவரும் கோயிலுக்குள்ள போகணும் தானே கேட்டாரு. எங்க இருக்கிறது மதம்? அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இன்னொன்னு கூட கேட்கிறேன், வானதிக்கோ அண்ணாமலைக்கோ இப்படி ஒரு ஈனப்பிழப்பை பிழைக்கும் இளையராஜாவையோ பார்த்து கேட்கிறேன், முஸ்லிம்கள் மீது தான் தப்பு, கோயில் இடிச்சாங்கல்ல. நான் இந்த கேள்விக்கு மட்டும் எவனா இருந்தாலும் பதில் சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஒரு நீதிமன்றம் ஒருத்தர் வந்து குற்றம் செய்தால் அவரை என்ன செய்யும்? நீதிமன்றம் தண்டிக்கும். Either you will be convicted or you will be acquitted. ஒன்னு கன்விக்ஷன், இல்லைன்னா அக்யூட்டட், இல்லைன்னா ஃபைன், ஏதாவது ஒரு வகையில பீனலைஸ் பண்ணுவாங்க உங்களை. கன்விக்ஷன், அக்யூட்டட், இதுதான் நீதிமன்றத்துக்கு. முஸ்லிம்கள் இடித்தார்கள், இடித்துத்தான் கோயிலை கட்டினார்கள் என்று நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபை ஆச்சு. Actually the court was convinced that Ram temple was demolished to construct Babri Masjid. அதை பல நேரங்கள்ல வந்து நீதிமன்றம் சொல்லிருச்சு. அது 112வது பாயிண்ட்ல, 117வது பாயிண்ட்ல, இன்னும் அதெல்லாம் தெளிவா இருக்கு ஜட்மெண்ட். அப்போ the court was convinced, உறுதியாயிடுச்சு உங்களுக்கு. முஸ்லிம்கள் அநீதி இழைத்தார்கள், முஸ்லிம்கள் அந்த நேரத்திலே தங்கள் கை ஓங்கி இருக்கும் போது ராமச்சந்திராவுடைய ஜென்மஸ்தானிலே அமைந்திருந்த கோயிலை இடித்து விட்டுத்தான் மசூதி கட்டினார்கள். அதனால் இது சந்தேகத்திற்கு இடமின்றி ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியால ப்ரூவ் ஆயிருச்சு, டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்ல ப்ரூவ் ஆயிருச்சு, ஓரல் எவிடன்ஸ்ல ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனா அயோக்கியர்களே, இஸ்லாமியர்களே, ஒரு கோயில் இடிச்சுதானே நீங்க கட்டினீங்க ராஸ்கல்ஸ், அதனால தீர்ப்பு தர்றோம். இந்த குறிப்பிட்ட இடத்துல அலகாபாத் ஹைகோர்ட்டாவது இடித்தவனுக்கு 2 பங்கு, இடிபட்டவனுக்கு 1 பங்கு அப்படின்னு ஒரு மோசமான தீர்ப்பை கொடுத்துச்சு. கண்டிப்பா அது மோசமான தீர்ப்பு. ஆஹா, அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு மோசமான தீர்ப்பா, இவங்க ஒரு சூப்பர் தீர்ப்பு தர போறாங்க போல இருக்குன்னு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது, இங்க வா, ஃபுல்லாவே அவனுக்கு தான் சொந்தம், இடிச்சவனுக்கு தான் சொந்தம். அந்த தீர்ப்பை ஏன் சொன்னார்கள்? இடிச்சவனுக்கு தான் மொத்தமா சொந்தம் ஏன் சொன்னாங்க? ஏன்னா கோர்ட் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு, இடிச்சது act of demolition was right அப்படின்ற அளவுக்கு தான் ஆகி போச்சு. நீங்க அதை நேரடியா சொல்லனாலும் அதை நிரூபிக்க வேண்டிய சிபிஐ ப்ராப்பரா நிரூபிக்கிற, மன்மோகன் சிங் போட்ட லிபரான் கமிஷனுக்கு அந்த வெயிட்டேஜ் இல்ல, அதனால வந்து அந்த குற்றவாளியை தண்டிக்க முடியல அப்படின்னாலும் சிபிஐ லூஸ் விட்டுருச்சு அப்படின்னு சொன்னாலும், நீங்க அந்த இடத்துல கோயில் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லும் போதே தெரிஞ்சிருச்சு இன்டைரக்டா you are justifying the act of demolition, criminal act of demolition, கரெக்டா? அப்போ இடிச்சது சரிதான், ஏன்னா அங்க அந்த இடத்துல வந்து கோயில் தான் இருந்துச்சு அப்படின்னும் போது மசூதியை இடித்த இடத்தில் கோவில் கட்டுங்கள் என்று சொன்ன நீதிமன்றம் எதற்காக முஸ்லிம்களுக்கு 5 ஏக்கர் இடத்தை தனியாக தந்தது? ஏன் தருவீங்க? சமாதானம் செய்வது நீதிமன்றத்துடைய வேலையா? It is an open challenge. இது வரைக்கும் இந்தியாவுல இருதரப்பு பிரச்சனைக்காக வந்தபோது ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து 5 ஏக்கருக்கு இந்த பக்கம், இல்லைன்னா உனக்கு அந்த பக்கம் தர்றோம் இப்படி என்று பஞ்சாயத்து செய்து இரண்டு பக்கமும் பஞ்சாயத்து செய்து தீர்த்து வைத்ததாக ஒரே ஒரு தீர்ப்பை நீங்கள் ஒட்டுமொத்த சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் காட்டுங்க பார்ப்போம். உங்களுக்கே தெரியும் நீங்க பண்றது அநியாயம். அதான் பாயிண்ட். ஏதாவது ஒரு வகையில இதை சுமூகம் பண்ணி அவன் ஜெயிச்சிட்டா இவன் தோத்துட்டான்னு காட்டணும். இதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். இதாங்க விஷயம். நான் என்ன சொல்றேன், எந்த தீர்ப்பில் அநியாயம் பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், அப்ப எங்களுக்கு தண்டனை தானே கிடைக்கணும் நியாயமா. சரிங்க, ஏப்பா உங்க தாத்தனுக்கு தாத்தனுக்கு தாத்தன் எங்கப்பா பாய்மாரெல்லாம் வா, முசல்மான்ஸ் அப்படின்னு தான் இருக்கு தீர்ப்புல. முசல்மான்ஸ் வந்து ஜென்மஸ்தானம் இடிச்சு கட்டினாங்க, அந்த முசல்மான்ஸ் எல்லாம் வா, ஏய் முசல்மான் தரப்புலாம் வா, தப்பு பண்ணிட்டு இங்க வந்து இடத்தை தீர்ப்பு கேக்குறீங்களா, ஓடுங்க.
அந்த இடம் வந்து அவங்களுக்கு சொந்தம் அப்படிதான் சொல்லியிருக்கணும். உங்களை தண்டிக்கணும் நியாயமா, ஆனா தண்டிக்க முடியாது. ஏன்னா இந்த தப்பா பண்ணது யாரு? உங்க மூதாதையர். அதனால இது தப்பு. கோயில் இடிச்சு தான் மசூதி கட்டுனது, அதனால அந்த மசூதி இடிச்சு கோயிலை கட்டிடுவாங்க, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிருக்கணும். எதுக்காக 5 ஏக்கர் இடம்? சமாதானம் செய்து வைப்பது நீதிமன்றத்துடைய வேலையா? சுமூகத்தை ஏற்படுத்துவது நீதிமன்றத்துடைய வேலையா? Facts and circumstances and evidences வச்சு தீர்ப்பு தருவதுதான் நீதிமன்றத்துடைய வேலை. அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பே சொல்லும் யார் பாதிக்கப்பட்டவர்கள் என்று. இப்போ இது இப்போ கத்துனா என்ன நடந்துரும்? கத்திக்கிட்டே தான் இருப்போம். It is not the size of the dog in the fight, but it is the size of the fight inside the dog. சண்டை நடந்தா அதுல எந்த நாய் பெரிய நாய் என்பதை வைத்து சண்டையினுடைய முடிவு தீர்மானிக்கப்படுவதல்ல. எந்த நாயிடத்திலே சண்டை பெரிதாக இருக்கிறது என்பதை வைத்துத்தான் முடிவு தீர்மானிக்கப்படும். கடைசி நேரம் வரை சமூகமே விழிப்புணர்வு கொள் என்று போற்றிய சேகுவேராவை படித்திருக்கிறோம். பௌட்டிஸ்டாவினுடைய அராஜக ஆட்சியை எதிர்த்து புரட்சி மூலம் ஆட்சியை பிடித்த பிடல் காஸ்ட்ரோவின் வரலாற்றை படித்திருக்கிறோம். எனவே புரட்சி என்பது ஒரு நாளில் ஏற்பட்டு விடுவதல்ல. இழைக்கப்படும் அநீதியை கண்டு வாய்மூடிக்கொண்டு எதிர்கருத்து கூட தெரிவிக்காமல் அவர்களோடு ஒத்து ஊதுவதற்காக சில இஸ்லாமியர்களே போய் அங்க ராம ஜென்ம பூமியில் கையை உயர்த்தலாம். அந்த இஸ்லாமியர்களையும் சொல்கிறேன், உங்களையும் ராமர் தண்டிப்பார். அநீதியின் பக்கமா எப்பவுமே நிக்காதீங்க. அநீதியின் பக்கமாக நிற்கும் அமிதாப் பச்சனும் ரஜினிகாந்தும் நரேந்திர மோடியும் இளையராஜாவும் அண்ணாமலையும் வானதி சீனிவாசனும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் advani யை ராமர் தண்டித்ததை போல உங்களை தண்டிப்பார். நீங்கள் அனுபவிப்பீர்கள். What goes around comes around. இதை தவிர அநீதி இழைக்கப்பட்டிருக்கும் இந்த நேரத்தில், ஏன்னா டோட்டல் மிஷினரி அந்த பக்கம், மீடியா, மசூதி நீதிமன்றத்துடைய தீர்ப்பு, அதுக்கப்புறம் மீடியா, போலீஸு, செலிபிரிட்டிஸ் எல்லாம் ஒரு பக்கம், இங்க உட்காந்து நம்ம கத்திக்கிட்டு இருக்கிற நம்ம ஒரு பக்கம். அதனால இது நியாயம் இல்லைன்னு ஆயிராது. நியாயத்தை கேட்பவர்கள், நீதிக்காக போராடுபவர்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்கள் என்பதனால் நாம் வைக்கும் கோரிக்கை நியாயமற்றது என்று ஆகிவிடாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீதிதான் வெல்லும். ட்ரூத் அலோன் ட்ரியம்ஸ், சத்தியமேவ ஜெயத்தே. சத்தியம் ஒரு நாள் வெல்லும். அன்றைக்கு இந்த அசத்தியவாதிகள் தாங்கள் செய்த அநீதிக்கு சத்தியமாக தண்டனையை அனுபவிப்பார்கள் என்பது மட்டும் என்னுடைய இறுதி கருத்து.
இறுதியா ஒரு கேள்வி சார். நீங்க பேசும்பொழுது rajnikanth, அமிதாப் பச்சன், ilaiyarajaலாம் தொட்டு தொட்டு வந்துட்டு இருந்தீங்க. இந்த இடத்துல rajnikanth, அமிதாப் பச்சன் எல்லாரும் தொடர்ச்சியாக அவங்களுடைய ஆதரவை வந்து கொடுக்கக்கூடிய நபர்கள், பாஜகவுக்கும் சரி பிரதமர் narendra modiக்கும் தொடர்ச்சியாக கொடுத்துருக்கக்கூடிய நபர்கள். அண்ட் இப்ப போறதுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்லாம் கிடையாது. ilaiyaraja வந்து அது ரீசெண்டா வந்து ஆட் ஆனவர்னு சொல்லலாம். ஒரு புத்தகம் எழுதுறாரு, அந்த முன்னுரையில அம்பேத்கரையும் பிரதமர் narendra modiயும் ஒப்பிட்டு பேசுறாரு. அதுக்கப்புறம் விமர்சனங்கள் வருது. அதுக்கப்புறம் பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரா ஆக்கப்படுறாரு. இப்போ பாஜக மேடைகள்லாம் தோன்றாரு. இந்த இடத்துல இன்னைக்கு அமிதாப் பச்சன், rajnikanth கூட உச்சரிக்காத வார்த்தைகளை ilaiyaraja அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த கோவில் அப்படின்றது இந்தியாவுக்கான ஒரு கோயிலை வந்து பிரதமர் narendra modi கட்டிட்டாரு. இந்தியாவை இதுக்கு மேல வந்து ஒரு பிரதமர் என்ன செய்யணும்? ஒரு பிரதமருக்கு இந்த மாதிரியான பாக்கியம் வந்து எவ்வளவு பிரதமர்கள் வந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, அப்படியே சிலாகிச்சு சிலர் எல்லாம் சதற விட்டுருக்காரு. இதற்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்தியாவில இதுக்கு மேல ஒரு பிரதமர் எதுவுமே பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த கோயிலை கட்டிட்டாரு, அவ்வளவுதான், எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இவர் தான் எல்லாம். இதற்கு மேல ஒரு தலைவர் வந்து கிடைக்கவே கிடையாதுன்ற அளவுல ஃபீல் பண்ணி ilaiyaraja பேசிருக்கிறத பார்க்க முடியுது. அமிதாப் பச்சன், rajnikanth எல்லாம் ஓவர் டேக் பண்ணி இன்னைக்கு ilaiyaraja பேசியிருக்க இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க? அவருக்கும் இந்த நிர்பந்தம்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நார்மலா இருக்கிற நாயை விட புதுசா வந்த நாய் தான் நிறைய நக்கும்.
அந்த மாதிரி தான் நக்கிக்கிட்டு இருக்காரு ilaiyaraja. இந்த அருவருப்பாக இல்லையா என்று கேட்பேன். இதுக்கு மேல என்ன செய்யணுமா? இதுக்கு மேல என்ன செய்யணும்னு ilaiyaraja கிட்ட நானே சொல்றேன். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஹத்ராஸிலே கேள்வி கணக்கின்றி ஒரு பிள்ளை கொளுத்தப்பட்டது, கற்பழிக்கப்பட்டது, வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டது. வன்புணர்வு செய்தவர்களும் கொளுத்தியவர்களும் உயர் சாதியினர், தாக்கூர் இனத்தவர் என்பதனால் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அதற்கு நீதி பெற்று தர முடியுமா மோடி என்று இளையராஜாவே போய் கேள். ஆசிஃபா என்கின்ற ஒரு பச்சை பிள்ளை கார்கில் போர் நடந்த போது பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள் என்று ஓடோடி வந்து இந்திய ராணுவத்திற்கு அந்த தகவலை துப்பை கொடுத்தவர்கள் பாக்கர்வால் என்கின்ற இனத்தவர்கள். அந்த பாக்கர்வால் இனத்து பெண் தான் ஆசிஃபா, தேசபக்த இனத்தவர்கள். அந்த இனத்த பெண்களை கற்பழித்து தூக்கி போட்டார்கள். அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நாம் ஏன் நின்றோம் narendra modi யை என்று போய் கேள். எல்லாமே சாதிச்சிட்டீங்களான்னு போய் கேள் ilaiyaraja. வெட்கம், மானம், சூடு, சொரணை நீ உப்பு போட்டு தான் தின்றவன் அப்படின்னா ambedkar இருந்திருந்தால் செருப்பை கழட்டி அடித்திருப்பார் இளையராஜாவை. ambedkar இருந்திருந்தால் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய இந்த மண்ணிலே என்னுடைய சித்தாந்த தலைவராக நான் ஏற்றிருக்கக்கூடிய தந்தை பெரியார், புரட்சியாளர் ambedkar, எங்கள் புரட்சியாளர் ambedkar இருந்திருந்தால் என் பெயரையாடா கண்ட ஆட்களுக்கும் நீ சுமத்தினாய் என்று செருப்பை கழட்டி அடித்திருப்பார் இளையராஜாவை. இதற்காக எனக்கு சிறை என்றால் சிரச்சேதமே செய்தால் கூட சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொள்ள தயார். நான் என்ன கேட்கிறேன், புரட்சியாளர் ambedkar பெயரை பயன்படுத்தியதற்காக இளையராஜாவே உன்னை எங்கள் புரட்சியாளர் உயிரோடு இருந்திருந்தால் உன்னை செருப்பை கழட்டி அடித்திருப்பார். இதற்காக எனக்கு சிறை என்றால் சிலுவை அல்ல, சிரச்சேதமே செய்யுங்கள், சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொள்கிறேன். இது மட்டும் தான் என்னுடைய இறுதி கருத்து.
ரொம்ப நன்றி சார், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி காலத்தில் உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.